Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே சப்பாத்திங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில வேளைகளில் நம்ம இட்லி தோசையே போட்டுட்ருப்போம். காரணம் என்னென்னா இது போடுறதுக்கு கொஞ்சம் தேய்க்கணும், கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற காரணத்தால். இனிமேல் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம போடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் டீ போடுறதுக்காக கொஞ்சம் பால் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் டீ தூள் அரை டீஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து போட்டு வச்சுருக்கிறேன். நாம் எப்போவுமே டீ போடும்போது அரை டீஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து போட்டோன்னா டீயோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ நம்ம பக்கத்து அடுப்பில் இதே மாதிரி தீ பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு கப்பு இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக அகல் விளக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இதே மாதிரி மண்ணால் செஞ்ச கப்பு இருந்ததுன்னா அந்த கப்பும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மண்ணால் செஞ்சுருக்கக்கூடிய இந்த கப் நல்லா சூடாகும்போது நல்லா புகை வர்ற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த கப்பை வைக்கும்போது நல்லா கழுவிட்டு வச்சுருந்தேன். அதே மாதிரி உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு நல்லா ட்ரை ஆகி போயிருக்குது பாருங்கள். நல்லா வற்றி நமக்கு இந்த கப்பு இப்போ நல்லா சூடாக இருக்குது. நல்லா திருப்பி திருப்பி வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னொரு அடுப்பில் நான் டீ போடுறதுக்காக வச்சுருந்தேன். இப்போ அந்த டீயில் இந்த சூடான கப்பை இந்த மாதிரி தூக்கி போட்டுக்கலாங்க. இந்த கப்பு நல்லா சூடாக இருக்கிறதால இந்த டீ நல்லா மறுபடியும் பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். நம்ம டீ போடும்போது இந்த மண்ணால் செஞ்ச இந்த கப்பை சூடு பண்ணி போட்டோன்னா டீயோட டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. இதில் போய் என்ன இருக்குது, இதில் என்ன டேஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த டீக்கு தந்தூரி டீ அப்படிங்கிற பேர் இருக்குது. இந்த மாதிரி மண்ணால் செஞ்ச கப்பை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நாம் இந்த டீயை ஊற்றினாலும் சரி, அல்லது அந்த டீக்குள்ளேயே போட்டுட்டு அந்த டீயை நம்ம வேறொரு கப்பில் ஊற்றி குடித்தாலும் சரி, நல்ல டேஸ்ட் இருக்கும், நல்ல வாசனையும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு கப்பு குடிக்கிறவங்க கூட நாலு கப்பு டீ வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மாதிரி தந்தூரி டீ ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சு பாருங்கள். இந்த டீக்கு சைடிஷாக நான் இன்றைக்கி ரெண்டு வடை தான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மசாலா வடையில் கொஞ்சமாக சிக்கன் குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு பிளேட் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதில் அஞ்சுலேருந்து ஆறு ஊதுபத்திகள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஊதுபத்திகள் சாமிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஊதுபத்திகள் தான். இந்த ஊதுபத்திகளில் இருக்கக்கூடிய இந்த மருந்துகளை மட்டும் இந்த மாதிரி தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிக்குமோ அந்த பிராண்ட் ஊதுபத்திகள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கை வச்சு லைட்டாக நெளிச்சாவே போதும், அதில் இருக்கிற மருந்துகள் எல்லாமே தானாக உதிர்ந்து வந்துடும் நமக்கு. இப்போ அதில் இருக்கக்கூடிய மருந்துகள் எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டுட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு மருந்துகள் கிடச்சிருக்குது. கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது மருந்துகள்.
கிராமத்தில் இருந்தோன்னா நமக்கு சாணிங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் எங்கள் வீட்டில் மாடு இல்லை, பசு இல்லை, அதனால் சாணி கிடைக்கல. வீட்டுக்கு முன்னாடி ஒரு பசு ஒரு நாள் சாணி போட்டுட்டு போச்சு. அந்த சாணியை நான் மொட்டை மாடியில் தூக்கி வச்சுருந்தேன். அந்த சாணி ஒரு வாரத்திலே நல்லா காஞ்சிருந்தது இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிச்சு வச்சுட்டு ஒரு பேப்பரில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. சாதாரணமாகவே உங்களுக்கு சாணி கிடைக்கும்னா சாணி நீங்கள் ஈஸியாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு பட்டை நாலு கிராம்பு எடுத்து போட்டுக்கிறாங்க. கூடவே நம்ம டீக்காக யூஸ் பண்ணக்கூடிய டீ பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே சாணியை நல்லா ஓரளவு தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நாம் பவுடர் பண்ண இதில் சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும் நமக்கு. இந்த தண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆகும் நமக்கு. சாணி நல்லா காஞ்சிருக்கிறதால இதுலேருந்து எந்த விதமான கெட்ட வாடையும் வராது நமக்கு. அதனால தைரியமாக நம்ம கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் நம்மக்கிட்டேருந்து எந்த விதமான காசும் செலவாகாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வெயில ரெண்டு நாள் காய வச்சோம் அப்படின்னா நல்லா காஞ்சு கிடச்சிடும். இதனால் நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதிகமான ஈ மொய்க்கிற இடங்களில் இதை வச்சு விட்டோன்னா ஈ மொய்க்காமல் இருக்கும். சாயங்காலம் வேளையில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கலாம். இதனால் கொசுக்கள் வராமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இன்னும் சொல்லப்போனால் இதுலேருந்து நல்ல ஒரு வாசனையும் வருங்க. இந்த ஒரு உருண்டையே மினிமம் ஒரு மணி நேரமாவது நின்று எரியும் நமக்கு. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு மூடி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மூடி பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு. நார்மலாக நம்ம மூடி வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மூடிகள் கிடைக்கும் நமக்கு. அல்லது நம்ம காசு கொடுத்து கூட இந்த மாதிரி மூடிகள் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த மூடியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா இதை கைப்பிடி சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். இந்த கைப்பிடியை சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்காக நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு புஷ்ஷும் இந்த மாதிரி நட்டும் மட்டும்தான். இது வெறும் எட்டு ரூபாய்க்கே நமக்கு கடையில் கிடைக்குங்க. இதை இந்த மாதிரி அதோட ஆணிகளை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டு இந்த புஷ்ஷுக்குள்ளே இதை போட்டுக்கலாம். இந்த புஷ்ஷோட விலையும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நாம் இந்த மூடியில் புஷ் யூஸ் பண்ணியிருக்கிறதால நம்ம கையில் கொஞ்சம் கூட ஹீட் படவே படாது. அதே சமயத்தில் மூடி எவ்வளோ சூடானாலும் சரி இந்த புஷ் அவ்வளோ சீக்கிரம் உருகாது நமக்கு. அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு மூடிகள் இந்த மாதிரி உடஞ்சி போயிருந்தது. ரெண்டுத்தையுமே நான் இந்த மாதிரி சரி பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் சரி பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் நம்ம வேணான்னு ஒதுக்கி போடுற இந்த மூடிகளை ரொம்ப எளிமையாக நாமே சரி பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்முடைய கிச்சனில் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மூடிகள் உடஞ்சி போயிருந்தது அப்படின்னா வெறும் எட்டு ரூபாய்க்கே நீங்கள் இந்த மாதிரி சரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம கிச்சனில் என்ன தான் விதவிதமாக டிஃபன் செஞ்சாலும் சப்பாத்திங்கிறது ரொம்பவே டேஸ்டியான ஒரு உணவுப் பொருள் தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. ஆனால் இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு நாம தான் ரொம்ப கஷ்டப்படுவோம். இதை தேய்ச்சி அதை உருட்டி அதை செய்கிறதுக்குள்ளே பல மணி நேரம் ஆகிடும். ஆனால் ரொம்ப ஈஸியாக நாம் இதை செஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ஒரு முறை செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்ய ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு சப்பாத்தியை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் எடுத்து அதுக்கு மேலே ஒரே ஒரு கொட்டாங்குச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தியை இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு இதில் மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஒரு தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. நல்ல காரத்துக்காகவும் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்து இது மேலேயே இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு கரம் மசாலாவோட வாசனை பிடிக்கல அப்படின்னா நார்மலான காரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போடக்கூடிய பொருள் உப்பு. நல்ல டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மாவு பிசையும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு முட்டை இந்த மாதிரி அதுக்கு மேலேயே உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போது இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம சப்பாத்தி செய்கிற வேலை இவ்வளோ ஈஸின்னு நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இப்போ இந்த வந்து இந்த மாதிரி கல்லில் இந்த மாதிரி நல்லா கவுத்தி வச்சுக்கலாங்க. கல் நல்லா சூடாக இருக்குது. அதே சமயத்தில் இதை சுற்றி இருக்கிற மாவெல்லாம் நான் வந்து பிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் அப்படியே வச்சுக்கணுன்னு கூட அப்படியே வச்சு செஞ்சுக்கலாம், அல்லது இந்த மாதிரி பிச்சு கூட எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா வேக ஆரம்பிக்குது. ஒரு முறை இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட உடனேயே நாம் ஒரு பாத்திரத்தை எடுத்து இது மேலே இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை நல்லா சாஃப்டாக வேக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செஞ்சோன்னா இதுக்காக தனியாக குழம்பு செய்யணும் கூட்டு செய்யணுங்கிற பிரச்சனையே இருக்காது. இந்த ஒரு சப்பாத்தியே போதுங்க. நம்ம குழம்பும் வேணாம் கூட்டும் வேணாம், எதுவுமே இல்லாமல் இதையே நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நம்ம திருப்பி போட்டுட்டு எடுத்தாவே போதும், நல்லா பன்னு மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த அளவுக்கு சூப்பராக இந்த அளவுக்கு ஈஸியாக சப்பாத்தி செய்ய முடியுமா அப்படின்னு. இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சு பார்க்கலாம். இதை நம்ம அப்படியே கூட கடித்து சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா உள்ளே இருக்கிற முட்டையும் நல்லா வெந்திருக்கும். ஏற்கனவே நான் வந்து உள்ளே வந்து நிறைய மசாலாக்கள் எல்லாம் வச்சுருக்கிறதால இதை நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.